அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 3-5-2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி அருமையான வெள்ளிக்கிழமை. மிக மிக முக்கியமான ஒரு நாளும் கூட இன்றைக்கி நம்ம முத்துரத்னம் அவர்களுக்கு பிறந்த நாள். திருப்பூரில் 600 துப்புரவு தொழிலாளர்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுத்தோம், உடை கொடுத்தோம். இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக செஞ்சது முத்துரத்னமும் அவருடைய நண்பர் வெங்கடாச்சலமும். இந்த ரெண்டு குடும்பமும் ஒரு வாரம் தூங்காமல் பாடுபட்டு மண்டபம் பிடிச்சி எல்லாத்தையும் வர வச்சு அவங்கள மரியாதையாக சாப்பாடு போட்டு அவங்கள அனுப்பி வச்சு அத்தனை பேர்த்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு எனக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த டயத்தில் உடம்பு சரியில்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடல்நிலை சரியாயிட்டு வருது. அந்த உடல்நிலை சரியில்லாத தருணத்தில் என்னால் எதுவுமே பண்ண முடியல. நான் போய் ஸ்டேஜில் நின்னதோட சரி, எல்லாமே அவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. சாப்பாட்டிலேருந்து பரிமாறுறதுக்கு ஆள், இலை எடுக்கிறதுலேருந்து எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையான உணவு. வந்த எல்லாரையுமே நல்லபடியாக கவனித்து நம்ம வீட்டு விசேஷமாக அதை பண்ணதில் முத்துரத்தனத்துக்கு ஒரு பெரும்பங்கு உண்டு. அதில் குருநாதர் மீது மரியாதை வைத்திருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு மனிதர். எப்படின்னா என் பையனை மாதிரி அவர். என் பையன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி எதுக்குமே கோச்சிக்க மாட்டார். சின்ன பிள்ளை மாதிரி என்ன சொன்னாலும் சரின்றவர், அவ்வளோதான். இதை செய்யுங்க அப்படின்னா அது சரி, கஷ்டம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா சாமி நான் செஞ்சுட்டேன் அப்படிம்பார். அதில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அடடா இது சிரமமாக இருந்ததே அப்படின்னு பார்த்தா கூட அதை செஞ்சு முடிக்கிறதுல முத்துரத்னம் ரொம்ப அருமையான ஒரு நபர். நமக்கு கிடைத்த பொன் முத்துக்களில் அது வந்து ஒன்று. நம்ம ராக்கி கோவிந்தராஜ் சார் மாதிரி நம்ம கிடைத்த முத்துக்களில் அவர் வந்து அந்த முத்து ரத்தினமும் ஒன்று. பேரே பாருங்கள், முத்து ரத்தினம். அவர் வந்து நீடூழி வாழணும். நான் நர்மதா முத்துரத்னம் தம்பதி இதர் இன்னும் பல்லாண்டு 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 நீடூழி நல்லபடியாக வாழணும்னு எம்பெருமானை வேண்டிக்கிறேன். நல்ல உடல் நலத்தோட நீண்ட ஆயுளோட அவங்க வாழணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். வெள்ளிக்கிழமை மதியானம் கோபூஜை இருக்குது, எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. கோபூஜை மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் வந்து கலந்து கொள்ளலாம். திருப்பூரில் டொயோட்டா ஷோரூம் பக்கத்தில் வெட்டுப்பட்டான்குட்டை மாதம்புதூரில் கோபூஜை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. நேரில் கலந்து கொள்ள வாய்ப்பில்லாதவர்கள் தயவு செய்து லைவில் கலந்துக்குங்க. திருநாவுக்கரசருடைய குரு பூஜை தினம். திருநாவுக்கரசர் தான் நம்ம வந்து அப்பர் அப்படின்னு சொல்லி கும்பிட்றோம். இப்போ கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் ஒன்று வச்சுருப்பார், தோசை கரண்டி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டே இருப்பார். எதுக்குன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் க்ளீன் பண்ணுறது தான் அவருடைய வேலையே. க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணியே அதை வந்து வாழ்க்கையில் சிவபதம் அடைந்தவர். துப்புரவுக்கு முதல் முதல் துப்புரவு தொழிலாளியாக தன்னை சிவபெருமானிடம் காட்டிக்கொண்டவர் அவர்தான். இதில் பாருங்கள், துப்புரவு தொழிலாளர்களுக்கு சோறு போட்ட முத்துரத்தனத்துக்கும் பிறந்த நாள் இன்றைக்கி வந்து அப்பருக்கு குரு பூஜை தினம். ஒரு அருமையான ஒரு தினம். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னது அவர் தான். என் வேலையே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாங்க. எல்லா கோயிலுக்கும் போகிறது, போயிட்டு அந்த கல் இடுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுவார், கோயிலை க்ளீன் பண்ணுவார், கோயிலை சுத்தப்படுத்துவார். ஒரு காலத்தில் வேறு மதமே மாறிடுறார், சமண மதத்துக்கு மாறிடுறார். தீராத வயிற்று வலி ஏற்படுகிறது. அவருடைய அக்காவை பார்க்கறதுக்காக வர்றார். அந்த வயிற்று வலியில் அவங்க அக்காவை பார்க்க வரும் பொழுது அவங்க அக்கா வந்து கையில் இருந்த பக்கெட்டையும் சீமாரையும் தான் அவர் கையில் கொடுத்தாங்களாமா, இந்த கோயிலை சுத்தப்படுத்து அப்படின்னு சொல்லி. அங்கே திருநீர் வாங்கிட்டு போய் தான் அவர் வந்து திரும்ப மீண்டும் சிவனடியாராக மாறுறார். இறைவன் வந்து இந்த வயிற்று வலியை எனக்காக கொடுத்தான் அப்படிம்பார். வயிற்று வலியை வந்து பரிசாக கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னக்கூடியவர் அவரோடு தான். இறைவன் போய் யாருக்கா வயிற்று வலியை பரிசாக கொடுப்பானா? கொடுத்தா நம்ம ஏற்றுக்குவோமா அப்படின்னா ஏற்றுக்க மாட்டோம். அதை ஏற்றுக்கொள்ள ஒரு மனம் வேண்டும். அந்த மனம் அப்பரிடம் இருந்தது. அப்பர் அதை ஏற்றுக்கொண்டார். சிவபெருமானிடம் சரணாகதி அடைந்தார். கடைசி வரைக்கும் பணி செய்தார், பணி செய்தார், பணி செய்தார். நம்மளுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும். இறைவன் அதுக்கான விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பார். நம்மளுடைய கடமையை எந்த அளவுக்கு நம்ம சரியாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் நமக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறதுக்கு அப்பருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு முக்கிய உதாரணம். உங்கள் குழந்தைகளுக்கு அப்பரை சொல்லிக் கொடுங்கள். அப்பர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார், அவருக்கு வந்து இறைவன் எப்படி அவருக்கு தொண்டு செய்தார், இவர் எப்படி இறைவனுக்கு தொண்டு செய்தார் அப்படின்னு. அப்பர் சுவாமிகள் திருவடிகள் சரணம். அவர் வந்து நம்ம பொற்பாதங்கள் தொட்டு வணங்கிக்கிறோம். இந்து மதம் இன்ற அளவுக்கு நிலைத்திருப்பதற்கும் எம்பெருமான் சொக்கநாதரை மக்கள் இந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருப்பதற்கும் இந்த மாதிரியான நபர்களெல்லாம் இல்லை என்றால் நாம் என்றோ காணாமல் போயிருப்போம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். மதத்துக்காக அவர்கள் பணி செய்யவில்லை, இறைவனுக்காக பணி செய்தார்கள். அதில் மதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அவ்வளோதான். மனித நேயர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 63 நாயன்மார்களையும் போற்றி புகழுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா 63 சன்னதி எல்லா கோயிலையும் இருக்குது. அங்கே போய் அப்பர் சுவாமிகளிடம் வணக்குங்க. எல்லா கோயிலையும் நால்வர் சன்னதி இருக்கும். நால்வரில் முக்கியமானவர் அப்பர் சுவாமிகள். அவருடைய தியாகத்தை போற்றுங்கள், அவருடைய பக்தியை மெச்சுங்கள், அப்பர் சுவாமிகளின் பொற்பாதங்களில் சரணடையுங்கள். எம்பெருமான் உங்களுக்கு நல்வாழ்வை அருள்வார். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான சுபமுகூர்த்த தினமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கிறது. இரவு 8:36 வரைக்கும் தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி. இரவு 9:26 வரைக்கும் சதய நட்சத்திரம், அதன் பின்பு பூரட்டாய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் கேட்டை, பூரட்டாய நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் மூலம். காலை 11:56 வரைக்கும் பிராமியம் நாம யோகம் இருக்கிறது. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதன் பின்பு ஐந்திரம் என்கிற மகேந்திரம் நாமயோகம் இருக்கிறது. மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். காலை 9:46 வரைக்கும் வணிசை கரணம் சூரியன். அதன் பின்பு இரவு 8:36 வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. 50% காரிய வெற்றி. 8ஆம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். 9ஆம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது? திருநாவுக்கரசருடைய திருநாவுக்கு அரசருடைய குரு பூஜையை பார்த்தோம். குரு பூஜையுடைய சிறப்புகளை பார்த்தோம். திருநாவுக்கரசருடைய பொற்பாதங்களை பணிந்து வெள்ளிக்கிழமை கோபூஜையில் கலந்து கொண்டு இந்த அருமையான தினத்தை, வெள்ளிக்கிழமையை நம் வாழ்க்கையில் வளமான தினமாக மாற்றிக்கொள்வோம். நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். உங்களுடைய தம்புரான் rishabanandhar.